உங்களுக்கு ஓகேனா நானே ஆபீஸ் வரைக்கும் உங்களை டிராப் பண்றேனே.
நான் உங்ககிட்ட கேட்டேனா என் வண்டி ரிப்பேரா இருக்கேன்னு ஆபீஸ்ல டிராப் பண்ணுங்கண்ணே? சொல்லுங்க.
இல்ல.
அப்புறம் என்ன, உங்க வேலையை பார்த்துட்டு கிளம்புங்க, எனக்கு போக தெரியும்.
அட்லீஸ்ட் பஸ் ஸ்டாப் வரைக்குமாச்சும் டிராப் பண்றேனே.
அதெல்லாம் ஒண்ணும் தேவையில்ல, நான் கேப் புக் பண்ணி போய்க்குவேன்.
ஏங்க, யார் என்னன்னு தெரியாதவங்க கூட எல்லாம் போவீங்க, என் கூட வர மாட்டீங்களா? நான் உங்க ஹஸ்பண்டுங்க, புருஷன், கணவர், அத்தான், மாம்ஸ்.
கொஞ்சம் வாய் மூடுறீங்களா? வாயை திறந்தாலே வள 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 வளன்னு பேசு. எதுக்கு சிரிக்கிறீங்க?
உங்களுக்கு பயங்க, எங்க என் கூட வந்தா மனசு மாதிரி என்ன லவ் பண்ணிருமோன்னு. கரெக்டா?
ஆமா, அப்படிதான்.
சரி ஓகே, போற வரைக்கும் வாயை திறக்காமயே வரேன். என் கூடயே வந்துருங்களேன் ப்ளீஸ். அட்லீஸ்ட் கேப் டிரைவராவே நினைச்சுக்கோங்க.
போங்க.
சரிங்க.
அம்மு, நீயாடி? Thanks D.
என்னாச்சுக்கா?
ஏய், வீக்கெண்ட் வரைக்கும் பைக் இல்லாம எப்படி ஆபீஸ் போகணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். Thank God, நீ பைக் சரி பண்ணிட்டு வந்துட்ட. ஏய், ஃபுல் சர்வீஸ் பண்ணிட்டியாடி? ஏய், இன்னைக்கு உனக்கு என்ன வேணுமோ சொல்லு, நான் வாங்கி தரேன்.
இரு இரு இரு, ஒரு நிமிஷம், என்ன கொஞ்சம் பேச விடு.
சொல்லு.
உன் வண்டியை ரெடி பண்ணி கொடுத்துட்டேன்னு சொல்லி தானே இன்னைக்கு இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்க. அப்போ உன் வண்டியை ரெடி பண்ணி கொடுத்தவங்களுக்கு இன்னைக்கு உன் ட்ரீட்.
ஆமா.
அப்படி பார்த்தா போய் மாமாக்கு ட்ரீட் வை.
என்னடி சொல்ற?
ஆமா, அவர்தான் உன் வண்டியை பக்காவா ரெடி பண்ணி கொடுத்தாரு. அதுவும் ஆபீஸ்க்கு லீவ் எல்லாம் போட்டு, தெரியுமா? சரி சரி, நீ ட்ரீட் எல்லாம் வைக்க வேண்டாம், போய் மாமாக்கு சிரிச்ச முகத்தோட ஒரு டைம் சொல்லு போதும், சரியா?